மகாபெரியவாச்சரணம். மனிதனாக பிறந்த நாம் இந்த சரீரம் எடுத்தவுடனேயே நமக்கு என்ன ஒரு கடமை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், எந்த ஒரு நிலையிலும் இந்த பகவானை மறவாமல் அவனிடம் சென்று சேர வேண்டும் என்ற நிபந்தனையோடு தான் நமக்கு இந்த பிறவியை கடவுள் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு முறை அவன் சிருஷ்டி செய்யும் பொழுது அவனுடைய மனம் எப்படி இருக்குமாம்? அவ்வளவு காருண்யம் நிறைந்ததாக இருக்குமாம். எப்பொழுதுமே அவனுடைய மேனி கருநீலம் இப்பொழுது காருண்யம் அதிகமாகிவிட்டதால் இன்னும் கருமையாகிவிடுமாம். ஏனென்றால் ஒவ்வொரு பிறவியிலும் நாம் அவன் சொன்ன செயலை செய்யாமல் அப்படியே போய்விட்டோம். இன்னும் வைகுண்டத்திற்கே இந்த ஜீவன் வந்து சேரவில்லை எனும் பொழுது அவனுக்கு எவ்வளவு கோபம் வர வேண்டும். ஆனால் அந்த கோபத்தை எல்லாம் அவன் காட்டுவதே இல்லை நம்மிடம். சரி போகட்டும், இந்த ஒரு பிறவியை கொடுப்போம், இந்த பிறவியிலாவது இந்த ஜீவன் நம்மிடம் வருகிறானா என்று பார்க்கலாம் என்று அவ்வளவு காருண்யத்தோடு இந்த பிறவியை நமக்கு கொடுக்கிறானாம். சரி, கொடுத்தவுடனே எளிதாக சென்று சேர்ந்து விடுவோமா என்றால் கூடவே இது போல வண்ண வண்ணமாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய மாயையும் உருவாக்கி விடுவான். மாயை எப்படி இருக்கும்? சொந்தங்களாக இருக்கலாம், நட்புகளாக இருக்கலாம், புகழ், பணம், செல்வம், இப்படி நிறைய விஷயங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் பார்க்க பார்க்க அழகுதான். நாம் என்ன செய்கிறோம்? பக்தி செய்யும் பொழுது ஒவ்வொரு நிலையிலும் அந்த இறைவன் உடனே நமக்கு அந்த மோட்சம் என்ற பிராப்தியை கொடுக்க மாட்டானாம். கேட்ட உடனேயே அந்த ஞானத்தையும் கொடுக்க மாட்டானாம். அப்படியா நீ என்னிடம் வருகிறாயா? சரி, உனக்கு நான் பொன் தருகிறேன், பொருள் தருகிறேன், புகழ் தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இதுபோல் ஒவ்வொரு இழைகளாக உருவாக்கி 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 நாம் இருக்கும் இடத்தையே வைகுண்டத்திற்கு நிகராக மாற்றுவது போல அவன் காண்பிப்பானாம். எத்தனை நாட்களாக நம் மனதில் அந்த வைகுண்டம் போய் சேர வேண்டும் அந்த எண்ணமே நமக்கு மறந்து போய் இப்பொழுது இந்த மாயையில் நாம் சிக்கிக் கொண்டு விடுவோம். இந்த மாயைதான் நமக்கு விதிக்கப்பட்டது. இதற்காகத்தான் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம், இந்த புகழை நாம் சம்பாதிப்பதற்குத்தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம் என்று நினைத்து மீண்டும் மீண்டும் அதிலேயே உழன்று சென்று கொண்டிருப்போம். எந்த ஒரு நிலையில் நாம் அதை விடுபட்டு வெளியே வருகிறோமோ அப்பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கண்ணன் புன்னகைப்பான். வந்து விட்டாயா, நீ மாயையில் இருந்து வெளியே வந்து விட்டாயா, ஆகா நீ அல்லவா எவ்வளவு புண்ணியம் செய்தவன் என்று சொல்லி நம்மை பாராட்டுவான். ஆகச் செய்ததெல்லாம் அவன்தான். அங்கே நினைக்க வைத்தவும் அவன்தான், மறக்க வைத்தவனும் அவனேதான். இப்படி அந்த நினைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பக்தி செய்யும் பொழுது பிரார்த்தனை என்ற விஷயத்தை மறந்துவிட்டு அவனுக்காக மட்டுமே பக்தி செய்ய வேண்டும். அப்படி பக்தி செய்தால் நம்முடைய மனம் இதோ இங்கே இருக்கக்கூடிய மலர்கள் போல மாறிவிடும். அடுத்ததாக அங்கே ஞானம் என்ற பிரகாசம் போல் இந்த ஒளி நமக்கு கிடைக்கும். மகாபெரியவா சரணம்.